Mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. ஒரு நாள் விடிய காலையில வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு துளசி மாடத்துக்கு பூஜை செஞ்சு கோமலி உள்ள வந்தா. அந்த காட்சியை பார்த்து அவருடைய புருஷனான ராஜேஷ் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான்.
கோமலி, விடிய காலையில நீ எழுந்து வீட்டு வேலையை செய்ய பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? வீடே ரொம்ப கலகலப்பா இருக்கு. உன்ன மாதிரி மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
அதை கேட்டு அங்கேயே இருந்த ராமாராவ் கூட தலையசைச்சு,
ஆமாண்டா ராஜேஷ், கோமலி வந்த நாள்ல இருந்து நம்ம வீட்டுக்கே புது கலை வந்திருக்கு. அழகான லட்சணமான பொண்ணு, புத்திசாலி பொண்ணு, நீ கொடுத்து வச்சவன்.
இது எல்லாத்தையுமே சமையலறையிலிருந்து கேட்டுக்கிட்டு இருந்த சூரியகாந்தம் பல்ல கடிக்க ஆரம்பிச்சாங்க. பாராட்டுங்க, நல்லா பாராட்டுங்க. நேத்து வந்தவ அவளுக்கு இவ்ளோ பாராட்டா? ஆனா இத்தனை வருஷமா இந்த வீட்டு வேலையெல்லாம் பாக்குற என்ன ஒரு வார்த்தை சொல்லி பாராட்டி இருப்பீங்களா? உங்களுக்கு இருக்கு இருக்கு. ம், பார்க்கத்தானே போறீங்க. நான் யாரு, என்னுடைய புத்திசாலித்தனம் என்னங்கிறத கூடிய சீக்கிரம் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அப்ப தெரியும் உங்களுக்கு சூரியகாந்தம் அப்படின்னா யாருங்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க சூரியகாந்தம். உடனே வீட்டுல இருக்கிற ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு வேக வேகமா நடந்துகிட்டு ஊர் எல்லையில இருக்கிற கிணத்துக்கிட்ட போனாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது கிணத்தடியில அவங்களுடைய தோழியான ஊருக்கே எஃப்எம் ரேடியோ மாதிரி இருக்கிற சாந்தம்மா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. என்ன காந்தம், இன்னைக்கு நீ திடீர்னு வந்திருக்க? ஏன் உன் மருமக கோமலி எந்த வேலையும் செய்யறது இல்லையா? தினமும் அவ தானே தண்ணி எடுக்க வருவா? அட, நான் ஏன் அவளை சும்மா விட்டு வைக்க போறேன்? வீட்டு வேலை எல்லாத்தையுமே அவ தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் தான் இன்னைக்கு தண்ணி எடுக்கலான்னு வந்தேன். அடிக்கடி வீட்டை விட்டு வெளியில வரலனா இந்த ஊர்ல நடக்கிற விஷயம்லாம் என் காதுக்கு எப்படி வரும் சொல்ல? அதுவும் உண்மைதான். சரி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அதான் பக்கத்து ஊர்ல என் நாத்தனக்காரி ஒருத்தி இருக்காளே, அவளுக்கு கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏதோ புதுசா ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்காராமே, அதுதான் இந்த இங்கிலீஷ் விவசாயம். இங்கிலீஷு விவசாயமா? அவளுக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? அதுக்கு அவளுக்கு அறிவு இருந்தா தானே. தினமும் வயல்ல பெரிய பெரிய ஸ்பீக்கர் பாக்ஸை வச்சு சத்தமா பாட்டு போடுறாளாமா. அந்த பாட்டை கேட்டு சந்தோஷப்பட்டு காய்கறிங்க எல்லாம் பெருசா விளையுதாமே. அதுலயும் இந்த தக்காளி இல்ல கிட்டத்தட்ட ஒரு இளநீ சைஸுக்கு வளருதாமா. தெரியுமா உனக்கு? அப்படியா? பாட்டு கேட்ட காய்கறி எல்லாம் பெருசா விளையுமா? இத நம்ப முடியலையே. நம்புறது நம்பாததும் உன் விருப்பம். அது அமெரிக்கா டெக்னிக்காமா. அத மியூசிக் ஃபார்மிங்னு சொல்லுவாங்களாமா. ஆனா நாம எல்லாரும் இந்த கிணத்தடியில தான் எப்போ விழுந்து கிடக்குறோம் அப்படின்னு சாந்தம்மா திமிரா சொன்னா.
அப்படி அன்னைக்கு சூரியகாந்தத்துக்கு தேவையான அளவுக்கு இன்ஃபர்மேஷனை சாந்தம்மா கொடுத்துட்டாங்க. சூரியகாந்தம் சீக்கிரமா தண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த சூரியகாந்தம் தலைமையில வச்சிருந்த குடத்தை கீழே இறக்கி வீட்டுல இருக்கிறவங்கள பார்த்து, ஏங்க எங்க இருக்கீங்க? ராஜேஷ், கோமலி எல்லாரும் இங்க வாங்க, நான் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சத்தமா எல்லாரையும் கூப்பிட்டாங்க.
என்ன காந்தம், மறுபடியும் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எதனா சண்டை போட்டியா?
சேச்சே, எப்பவுமே நான் சண்டை போட சண்டைக்காரியா? இது நம்ம வாழ்க்கையை மாத்த போற ஒரு விஷயம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற காய்கறி தோட்டத்துல நான் சங்கீத விவசாயம் பண்ணலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க பெருமையா.
சங்கீத விவசாயமா? என்ன இது கேள்விப்படாததா இருக்கு?
இதை நீ கேட்க வாடா நான் உன்னை படிக்க வச்சேன். நம்ம பக்கத்து வீட்டு சாந்தம்மா சொன்னான், வெளிநாட்டுல இப்படிதான் விவசாயம் செய்யறாங்களாமா, செடிங்களுக்கு நல்ல நல்ல சினிமா பாட்டெல்லாம் போட்டு கேட்க வைப்பாங்களாமே
பாட்டு கேட்டு செடிங்க என்ன பண்ண போகுது? டான்ஸ் ஆட போகுதுங்க
அப்படின்னு ராமாராவ் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. என்ன கிண்டலா? நல்ல சினிமா பாட்டு கேட்டா அந்த செடிங்களுக்கெல்லாம் சந்தோஷமாகி நிறைய காய் நிறைய பழத்தையும் கொடுக்குமாமா. அப்புறம் நம்ம காய்கறி வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. சொல்லப்போனா நாமளே வெளியில கொண்டு போய் விற்கலாம்ல. அத்த, நீங்க சொல்றது கேட்டாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. செடிங்களுக்கு கேக்குற திறன் இருக்கு அப்படின்னு நான் ஏதோ ஒரு புத்தகத்துல கூட படிச்சிருக்கேன். ஆனா என்ன பாட்டு போடுறது, எப்படி போடுறதுன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? ஆ, அதுவும் கேட்டுட்டு தான் வந்தேன். நல்லா சத்தமா டான்ஸ் ஆடுற மாதிரி பாட்டு போடணும், அதாவது குத்துப்பாட்டு. அந்த பாட்டுக்கு செடிங்கெல்லாம் டான்ஸ் ஆடினாதான் நல்லது. காலையிலேயே குத்துப்பாட்டு தான் போட ஆரம்பிச்சிடணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
அம்மா வேண்டாம்மா, ஊர் ஜனங்க நம்மளை பார்த்து சிரிப்பாங்கம்மா.
யாரு என்ன நினைச்சா எனக்கு என்னடா, என்னுடைய முயற்சியை தடுக்க முயற்சி பண்ணாத. நாளையிலிருந்து நம்ம வீட்டுல சங்கீத கச்சேரி ஆரம்பிக்க போகுது, அவ்வளவுதான் அப்படின்னு சூரியகாந்தம் வீட்டுல எல்லார்கிட்டயும் சொன்னாங்க. அடுத்த நாள் காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போய் ஒரு பழைய டேப் ரெக்கார்டரும் ஒரு பெரிய மைக் குழாவும் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. சூரியகாந்தம் செடிங்க கிட்ட, கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி, பாத்தீங்களா உங்களுக்காக எவ்வளோ செலவு பண்ணி இந்த டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. நல்லா பாட்டு கேளுங்க. நாளைக்கு பலாப்பழம் சைஸ்ல இருக்கிற தக்காளியையும் கத்திரிக்காயையும் கொடுக்கணும், சரியா அப்படின்னு சொல்லி பாட்டு போட்டு விட்டாங்க. அந்த பெரிய மைக் செட்டுல அப்படி ஒரு பாட்டு போட்ட உடனேயே அங்க இருக்கிற செடிங்க மட்டும் இல்ல, தெருவுல போற நாய் மாடு, ஏன் வீட்டுல இருக்கிற மனுஷங்க முத கொண்டு பதறி அடிச்சு ஓடி வந்தாங்க.
அட கடவுளே காந்தம், இந்த சத்தத்துல என் காது கிழிஞ்சிடும் போல இருக்கு. தயவு செஞ்சு சத்தத்தை குறை காந்தம்.
என்னங்க, என்ன சொல்றீங்க கேக்கல? சரி, இந்த பாட்டு எவ்வளவு நல்லா இருக்குல்ல? இந்த பாட்டோட சத்தத்துக்கு பாருங்க செடிங்கெல்லாம் எப்படி அசையுதுன்னு.
அம்மா, செடி காத்து கசையுதுமா, பாட்டு காடல, தலைவலிக்குதுமா, நிறுத்திடுமா.
உங்களுக்கு கொஞ்சமாவது ரசனை இருக்கா? ஏன் என் முயற்சியை எப்பவுமே தடுக்க பாக்குறீங்க? எல்லாரும் அமைதியா இருங்க. அடுத்த நாள் பக்கத்து வீட்டு பார்வதி அங்க வந்தாங்க. சூரியகாந்தம், ஏங்க சூரியகாந்தம், கொஞ்சம் வெளியில வரீங்களா? என்னடி சத்தமா கத்துற? ஓ, எங்க வீட்டு பாட்டை கேட்கலான்னு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கியா? பாட்டு கேட்க வந்தனா? உன் வீட்டுல வர அந்த பாட்டு சத்தத்தை கேட்டு என் மாடுங்க அலறி போயிருக்குது. காலையில இருந்து ஒரு சொட்டு பால் கூட கறக்கவே இல்லை. பாட்டை கேட்டு எல்லாம் டான்ஸ் ஆடுதுங்க, ஆனா பால் கறக்குதுங்களா? ஓ, நான் போடுற பாட்டுக்கு உன்னோட மாடுங்க கூட ஆர்வமா டான்ஸ் ஆடுதுன்னா அப்ப ஒருவேளை நாளையில இருந்து பால் கறக்காது அதுங்க, நேரா பாயசமே கறக்குமோ என்னவோ. அடுத்த அரை மணி நேரத்துல எதிர் வீட்டு சுப்பையா அங்க வந்தாரு.
ஏங்க சூரியகாந்தம், என்னங்க தலையெழுத்து எங்களுக்கு இது? உங்க வீட்டில் வர பாட்டு சத்தத்துக்கு எங்க வீட்டு கோழி முட்டை போட மாட்டேங்குது.
இப்ப அதுக்கு என்னங்க பண்ணணும்?
என்ன பண்ணணுமா? என் கோழிங்க முட்டை வைக்கிறத விட்டுட்டு உங்க பாட்டு சத்தத்துக்கு தலையசைக்குதுங்க. சில கோழிங்க ரக்கையை அசைச்சு டான்ஸு கூட ஆடுதுங்க. இந்த ஊரோட கோழி சங்க தலைவருங்கிற முறையில் நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த பாட்டை நிறுத்துங்க.
நீங்க எல்லாரும் என்னோட முயற்சியை கெடுக்க பாக்குறீங்கல்ல? இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா என் செடியில வர ஒரு தக்காளி ஒரு கத்திரிக்காய் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் பாத்துக்கோங்க அப்படின்னு எல்லாரையுமே மிரட்டி அங்கிருந்து அனுப்பிட்டாங்க. ஆனா ரெண்டாவது நாளே அந்த ஸ்பீக்கர் சத்தத்தை கேட்க முடியாம செடிங்கள்ல இருந்த இலையெல்லாம் வாடி போச்சு.
பாத்தியா காந்தம், அந்த சத்தத்தை கேட்டு செடிங்கெல்லாம் செத்து போச்சு. தேவையில்லாம இதுங்களை சாகடிச்சிட்டியே.
அட நீங்க வேறங்க, டான்ஸ் பண்ணி டான்ஸ் பண்ணி ரொம்ப டயர்டா இருக்குங்க. நாளைக்கு வேணும்னா பாருங்க, இதுக்கு ரெண்டு மடங்கு அதிகமா வளர போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கறேன். அன்னைக்கு சாயந்தர நேரம் வாடி போயிருக்கிற செடிங்களை கவலையோட பாத்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தத்துக்கு பக்கத்துல கோமலி வந்தா. அத்த, உங்களோட யோசனை உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. நான் இத பத்தி சில விஷயங்களை இன்டர்நெட்ல பார்த்தேன். நீங்க பண்றது எல்லாமே கரெக்ட் தான். ஆனா சின்ன மாற்றம் பண்ணணும். அப்படி பண்ணா நீங்க நினைச்ச மாதிரி நல்லபடியா நடக்கும். ஓஹோ, இப்ப நான் பண்றதுலயும் குறையெல்லாம் சொல்ற அளவுக்கு நீ பெரிய மனுஷி ஆயிட்டியா? சரி சொல்லு, அப்படி என்ன யோசனை அது? ஐயோ அத்தை, நான் உங்களை குறை சொல்லல அத்தை. உங்க யோசனைக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கேன். நாள் பூரா டான்ஸ் ஆடுற அந்த பாட்டை போட்டதுக்கு அப்புறமா செடிங்க எல்லாம் ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா? அதுக்கு சாயந்தர நேரம் நல்லா அமைதியான பாட்டு போட்டு விடணுமா. அப்பதான் அதுங்க கொஞ்சம் அமைதியா உட்காந்து பலத்தை அதிகமாக்கிக்குமா. அந்த நேரத்துல செடிங்களுக்கு நாம தண்ணி ஊத்துறது, உரம் போடுறது எல்லாம் செஞ்சா செடி அதை நல்லா ஏத்துக்குமாமா.
ஆமா ஆமா உண்மைதான், இது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் மறந்துட்டேன். சரி சரி, நாளையில இருந்து அப்படியே பண்ணிடலாம். அப்படியே அடுத்த நாள்ல இருந்து தோட்டத்துல சீனே மாறிடுச்சு. காலையில சத்தமான பாட்டு, சாயந்தர நேரம் அமைதியான பாட்டு. செடிங்க எல்லாமே இந்த பாட்டை கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்துச்சுங்க. ஒரு வாரத்துல மறுபடியும் அந்த செடிங்களுக்கு உயிர் வந்துருச்சு. நிறைய காயும் பிஞ்சுமா தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. பாத்தீங்களா என் சங்கீத விவசாயம் எவ்வளவு நல்லா வேலை பார்த்துருக்குன்னு? என் அறிவுக்கு முன்னாடி யாரும் நிக்க முடியாது, எல்லாரும் கீழே படுத்துடணும். ஆ, கூடவே கோமலி சொன்ன அந்த சின்ன டிப்ஸும் கூட வேலை செஞ்சுது, அதை நான் இல்லைன்னு சொல்லல
ஆமா காந்தம், நீ போட்ட பாட்டு மட்டும் இல்லை, நம்ம மருமகளோட இயற்கை உரமும் சேர்ந்து நல்லா தான் வேலை பார்த்துருக்கு.
அப்படின்னு ராமாராவ் மருமகளையும் வசதி தான் பேசினாரு. எது எப்படியோ விளைச்சல் நல்லா வந்திருக்குல, அதுவே போதும். அடுத்த தடவை இப்படி இந்த டேப் ரெக்கார்டர்ல வைக்க வேண்டாம், நானே பாடுறேன். என்னுடைய குரலை கேட்டு இன்னும் நல்லாவே வளரும் இந்த செடிங்க.
ஐயோ, இப்பதான் உண்மையான தொல்லையே ஆரம்பிக்குது. அம்மா பாட்டை கேட்டு செடிங்க செத்து போயிடுமோ என்னமோ.
கோமலி சிரிப்பை கட்டுப்படுத்திக்கிட்டு, நிச்சயமா அத்தை, நீங்க பாடுற பாட்டை கேட்டா இந்த செடிங்கள்ல தக்காளி கத்திரிக்காய்க்கு பதிலா உருளைக்கிழங்கு காய்ச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கோமலி கிண்டல் பண்றா அப்படிங்கறத கூட புரிஞ்சுக்காம சூரியகாந்தம் பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தப்போ மத்த மூணு பேரும் இவங்க திருந்த மாட்டாங்க, நமக்கும் தண்டனை தப்பாதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஒரு காலத்துல ரொம்ப அழகா இருந்த ராமாபுரம் அப்படிங்கிற ஊர் அது. அந்த ஊர்ல சூரியகாந்தத்துடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அவங்க பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருப்பாங்க. ஆனா அவங்க பேசுனா சுத்தி இருக்கிற எல்லாருமே ஓடியே போயிடுவாங்க. அவங்களுடைய புருஷனான ராமாராவ் ரொம்பவும் அமைதியான மனுஷன். சரினா சரி, தப்புனா தப்புன்னு சொல்ற மனுஷன். அவங்களுடைய ஒரே ஒரு புள்ளியான ராஜேஷ் அவங்க அம்மாவை பார்த்தா பயப்படுவான், பொண்டாட்டி மேல பாசமா இருப்பான். அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். இந்த கதையில முக்கியமான கேரக்டர் தான் மருமக கோமலி. கோமலி ரொம்பவும் அமைதியான பொண்ணு, நேரத்துக்கு ஏத்தாப்புல புத்திசாலித்தனமா யோசிக்கிற பொண்ணு. ஒரு நாள் காலையில நேரம் சூரியகாந்தம் வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. சமையலறையில பாத்திரத்தோட சத்தத்தை கேட்டு இப்படி சொன்னாங்க. என்ன கோமலி இது, சமைக்கிறியா இல்ல பாத்திரத்தை போட்டு உடைக்கிறியா? நம்ம வீட்டுல இருக்கிறதே நாலு பாத்திரம் தான், அதையும் உடைச்சு போட்டுறாத. நீ பாத்திரத்தை உருட்டுற சத்தத்தை கேட்டு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் தூக்கத்துல இருந்து எழுந்திரிச்சிடுவாங்க போல. அப்பதான் உள்ள இருந்து கோமலி அமைதியா வெளியில வந்தா. அப்போ அவளுடைய முகத்துல சிரிப்பு இருந்துச்சு. ஐயோ அத்தை, பாத்திரத்தை கழுவும் போது ஒரு பாத்திரம் தவறி கீழே விழுந்துருச்சு, அவ்வளவுதான். உங்களுக்காக தான் நல்லா இஞ்சியை தட்டி போட்டு டீ வச்சுக்கிட்டு இருந்தேன் அத்தை. அதை குடிச்சா உங்க குரலுக்கு நல்லா இருக்கும்ல.
பேசுறத உன்கிட்ட தான் கத்துக்கணும். உன் வீட்ல உனக்கு என்ன கத்து கொடுத்தாங்களோ இல்லையோ, பேச மட்டும் நல்லா தான் கத்து கொடுத்துருக்காங்க. சரி போ, அந்த இஞ்சி டீய கொண்டு வந்து கொடு. காலிலிருந்து தலைவலி தாங்கவே முடியல. அப்போ ராமாராவ் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாரு.
பாவம் என் மருமக பொண்ணு என் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறா. மருமகளை பார்க்கவே பாவமா இருக்கு
அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராஜேஷ் எழுந்திருச்சு குளிச்சு கிளம்பி ஆபீஸ்க்காக வந்தான்.
அம்மா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
சூரியகாந்தம் புள்ளைய மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு தடவை பார்த்து, ம் போ போ, ஆபீஸ்க்கு போறதுக்கு நல்லா டிப்டாப்பா தான் கிளம்பியிருக்கேன். ஆனா ஒரு ரூபா கூட சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல. உன் பொண்டாட்டி செஞ்ச பொங்கலை சாப்பிட்டு அங்க போய் தூங்கத்தானே போறேன். இதுக்கு எதுக்குடா இவ்வளவு பில்டப்பு? அந்த சொக்காவை பாரு, எவ்வளவு பளபளன்னு இருக்கு. இதை துவைக்க உன் பொண்டாட்டி எவ்வளவு சோப்பு பயன்படுத்தினாலோ. என்னத்த இது, அவரு ராவும் பகலுமா கஷ்டப்பட்டு உழைக்கிற மனுஷன், ஏன் இப்படி சொல்றீங்க? ஓஹோ, என்ன புருஷனுக்கு சப்போர்ட் பண்ண வரியா? முதல்ல உன் வேலையை நீ பாரு, அந்த டீ இன்னும் வரல. இவங்க சண்டைக்கு நடுவுல ராஜேஷும் ராமாராவும் கண்ணாலேயே செய்கை பண்ணி மெதுவா வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது அன்னைக்கு சாயந்தர நேரம் ராஜேஷ் வீட்டுக்கு வரும்போது பெரிய அட்டைப்பெட்டியோட வந்தான். அத பார்த்து சூரியகாந்தம் ராஜேஷ் கிட்ட இப்படி கேட்டாங்க, என்னடா இது, இந்த பெட்டியை யார் வீட்ல இருந்து திருடிக்கிட்டு வந்த? இல்ல லாட்டரி ஏதாவது அடிச்சுதா அப்படின்னு கேட்டாங்க.
ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வாஷிங் மிஷினு. தினமும் கோமலி துணி துவைக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாளா, அதான் வாங்கிக்கிட்டு வந்தேன்.
அதை கேட்டதுமே சூரியகாந்தத்துக்கு உடம்பெல்லாமே திகு திகுன்னு எரிய ஆரம்பிச்சுது. என்னடா சொல்ற, வாஷிங் மிஷினா? ஏன் கையால துணி துவைக்கிறதுக்கு கூட உன் பொண்டாட்டிக்கு சோம்பேறித்தனமா என்ன? எங்க காலத்துல கிணத்தடியில பெரிய பாறாங்கல்ல போட்டு துவைச்சுக்கிட்டு இருப்போம். அப்பதான் துணி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஆனா இந்த மிஷின்ல போட்டா துணி அழுக்கு போகுமா? அழுக்கு போகுமோ இல்ல மாசம் மாசம் கரண்ட் பில்லு அதிகமாகுமோ? அத்தை, இது ரொம்ப நல்ல மிஷின் அத்தை. துணியை தூக்கி அதுல போட்டா போதும், அதுவே துவைச்சு காய வச்சும் கொடுத்துரும் அத்தை. நமக்கு இதனால பெரிய வேலை மிச்சம். ஏன் வேலை மிச்சமாச்சுன்னா அந்த நேரத்துல என்ன பண்ண போற? ஊர்ல யாரு என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வந்து என்கிட்ட அதெல்லாம் சொல்லவா போற? அதெல்லாம் முடியாது. இந்த பெட்டி வீட்டுக்குள்ள வரக்கூடாது. ஒழுங்கு மரியாதையா இதை எடுத்துக்கிட்டு போயிடுறா. ராமாராவும் ராஜேஷும் எவ்வளவு சொன்னாலும் சூரியகாந்தம் கேட்கல. அன்னைக்கு வீட்டுல ஒரு பெரிய யுத்தமே நடந்துச்சு. கடைசியில ராமாராவ்,
உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, என்னால் முடியல.
அப்படின்னு ரொம்பவும் நொந்து போயிட்டாரு.
அடுத்த நாள் காலையில கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து சூரியகாந்தம் அந்த வாஷிங் மிஷின் பக்கத்துல போய் அத மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தாங்க. இது என்னதான் பண்ண போகுதுன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாலு தடவை அந்த வாஷிங் மிஷினை சுத்தி சுத்தி வந்தாங்க. அந்த வாஷிங் மிஷின் மேல ஏதேதோ எழுதிருந்துச்சு, படமும் போட்டிருந்துச்சு. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏதாவது மந்திரத்தை சொன்னாதான் இந்த மிஷினை ஓடுமா என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு கெட்ட யோசனையும் வந்துச்சு. அவங்களுடைய ஒரு பட்டு புடவை, ராமாராவுடைய வெள்ளை சொக்கா, அப்புறம் இன்னும் நிறைய துணிகளை எடுத்துட்டு வந்து அந்த வாஷிங் மிஷின்ல போட்டாங்க. ஆனா எந்த பட்டன் அழுத்தணும்னு தெரியாம அதுல இருக்கிற எல்லா பட்டனையும் போட்டு கண்டபடி அழுத்திட்டாங்க. அப்போ அந்த மிஷின் பெரிய சத்தத்தோட அசைஞ்சுக்கிட்டே ஆனாய் துணியை துவைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து சூரியகாந்தம் ரெண்டு அடி பின்னாடி போயிட்டாங்க. பரவாயில்லையே, மந்திர பெட்டி வேலை செய்து போலையே அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அவங்க அதுல நிறைய சோப்பு போட்டதுனால அந்த சோப்பெல்லாம் பொங்கி நுரையெல்லாம் வாஷிங் மிஷினை விட்டு வெளியில வந்துச்சு. அதுல தெரியாம கால் வச்சு பாவம் சூரியகாந்தம் அங்கேயே வழுக்கி விழுந்துட்டாங்க. ஐயையோ போச்சுடா, இந்த மந்திர பெட்டி என் இடுப்பு எலும்ப உடைச்சிருச்சே, ஏங்க வந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனதும் அந்த சத்தத்தை கேட்டு அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே அங்க வந்தாங்க. அப்போ விழுந்து கிடந்த சூரியகாந்தத்தை பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. சரியா அதே நேரத்துக்கு தான் ராஜேஷ் கோமலியும் வீட்டுக்கு வந்தாங்க. நடந்ததை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. கோமலி உடனே போய் வாஷிங் மிஷின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் தண்ணியை ஊத்தி அங்க இருக்கிற நுரை எல்லாத்தையுமே கழுவிட்டான். அப்பதான் ராமாராவ் வந்து சூரியகாந்தத்தை மேல தூக்குனாரு
என்ன காந்தம் இது? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு இதெல்லாம் தேவையா? இப்படி எதுனா செஞ்சு ஏன் என் மானத்தை வாங்குற?
அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டாரு. அப்போ சூரியகாந்தம் அழுதுகிட்டே, இந்த மந்திர பெட்டி என்ன உள்ள இழுக்க பாத்துச்சு, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் அது கேட்கல அப்படின்னு சூரியகாந்தம் பொய் சொன்னாங்க. கோமலிக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சுது. ஆனா அவ அவங்க அத்தைய எந்த கேள்வியும் கேட்கல. பரவாயில்ல விடுங்க அத்தை, உங்களுக்கு அடி எதுவும் படல, அதுவே போதும் அப்படின்னு மாமியார சமாதானப்படுத்தினா. அதுக்கப்புறமா கோமலி வாஷிங் மிஷினை ஓபன் பண்ணி பார்த்தா. அதுல போட்டிருந்த சூரியகாந்தத்துடைய பட்டு புடவை நிறையெல்லாம் போய் அழுக்கு துணியா மாறி இருந்துச்சு. அதை பார்த்து சூரியகாந்தம் ரொம்பவுமே கவலைப்பட்டாங்க. ஏன்னா அது சாதாரண புடவை இல்ல, அவங்க கல்யாண புடவை. கல்யாண புடவையோட அந்த நிலைமைய பார்த்து அவங்க வருத்தப்பட்டாங்க. ஐயோ என் புடவை, என் கல்யாண புடவை இப்படி ஆயிடுச்சே. கோமலி, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீதான் இந்த பெட்டியை கொண்டு வந்து என் மேல பகையை தீர்த்துக்க பாக்குற இல்ல? ஐயோ அத்தை, நான் என்ன பண்ண? என்ன எதுக்காக இப்படி சொல்றீங்க? நான் தான் முன்னாடியே சொன்னல, எந்த துணியை எப்படி துவைக்கிறதுன்னு நிறைய ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கல.
அன்னையில இருந்து சூரியகாந்தம் அந்த வாஷிங் மிஷின் பக்கத்துல போறதையே விட்டுட்டாங்க. ஆனா கோமலி மட்டும் அதுல தான் துவைச்சுக்கிட்டு இருந்தா. துணிங்க எல்லாமே சுத்தமா துவைச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு அந்த மிஷின். இப்படியே நாட்களும் போச்சு. ஊர்ல திருவிழாவும் வந்துச்சு. அதனால வீட்டுல இருக்கிற எல்லா துணிமணியையும் துவைக்கணும்னு நினைச்சாங்க சூரியகாந்தம். ஆனா அவங்களுக்கு இடுப்பு வலி, அதனால துணி எதுவுமே துவைக்க முடியல. அதை பார்த்து கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட, அத்தை நீங்க போய் ஓய்வு எடுத்துக்கோங்க, நான் ஒரு மணி நேரத்துல இந்த துணி எல்லாத்தையுமே துவைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ வாஷிங் மிஷின் பக்கத்துல போனா. சூரியகாந்தம் அவளை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ கோமலி மிஷின்ல அந்த துணி எல்லாத்தையுமே போட்டா. அன்னைக்கு கோமலியும் மிஷினும் கடவுள் மாதிரி சூரியகாந்தத்துக்கு தெரிஞ்சாங்க. சாயந்தரம் ராமாராவ் வீட்டுக்கு வர நேரத்துல சூரியகாந்தம் வாஷிங் மிஷின் பக்கத்துல நின்னுக்கிட்டு அது எப்படி வேலை செய்யுது என்ன ஏதுன்னு கோமலி கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஓ, அப்போ இந்த பட்டனை அழுத்தினா துணியை காய வச்சு கொடுத்துருமா? ஆ, அப்படி இருக்கும்போது எந்த பட்டனு எதுக்கு? இந்த மிஷின் நம்ம கிட்ட பேசலாம் செய்யுமா? அந்த காட்சியை பார்த்து ராமாராவும் ராஜேஷும் ஆச்சரியமா ஒருத்தங்களை இன்னொருத்தங்க பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டாங்க. அப்படி சூரியகாந்தம் முழுசா மாறல அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் அவங்க கிட்ட வந்துச்சு. அவங்க கோமலியோட அறிவை பாராட்டவும் ஆரம்பிச்சாங்க. அடிக்கடி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து வாஷிங் மிஷின்ல எந்த துணியை எப்படி போறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சூரியகாந்தமும் இப்பெல்லாம் மிஷின்ல துணியை துவைக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்களுக்குள்ள சண்டையே வராம இருக்கிறது இல்ல, ஆனா அடிக்கடி சண்டை வர்றதும் இல்ல. எங்க அத்தை பண்ற வேலையெல்லாம் பாத்தீங்கல்ல, நான் சும்மா விட்டுருவேனா? நான் என்ன எல்லாருக்கும் குறைஞ்சவளா? சரி, எங்க ரெண்டு பேரோட இந்த சண்டையை பார்க்கணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்ல நெக்ஸ்ட் எபிசோட்ல எங்க மாமியார் உங்க வீட்ல இருப்பாங்க, அப்புறம் பாத்துக்கோங்க.